இருபத்தேழு வயசில் மொதல் பையனை கல்யாணம் பண்ண தம்பி, பொண்டாட்டி கூட்டி வெளியே போயிட்டான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். ரெண்டாவது பையனுக்கு எப்படி பண்ணீங்கன்னு, இருபத்தெட்டு வயசில் பண்ணேன், அவன் ரொம்ப நல்லவன், என்னை வெளியே போக சொல்லிட்டான். மொதல் பையன் மேலே தெருலக்கான், ரெண்டாவது பையன் கீழே தெருலக்கான், அப்பா நடுத்தரில் இருக்கார்.
எல்லா அப்பாக்களும் ராஜாக்களாக இருப்பதில்லை, எல்லா அப்பாக்களும் ராஜாக்களாக இருப்பதில்லை. ஆனால் எல்லா மகன்களும் மகள்களும் இளவரசர்களாகவும் இளவரசிகளாகவும் வளர்க்கப்படுகிறார்கள்.
அருமை அருமை அருமை
சார் மூட்டை தூக்குவார் சார். ஒரு நாளைக்கு முந்நூறு மூட்டையை தூக்கி ஐநூறு ரூபாய் வாங்கினா கூட என் என் பிள்ளைக்கு பிறந்த நாளுன்னு ஆயிரம் ரூபாயில ட்ரெஸ் எடுத்துட்டு வர வந்தாங்க கிராமத்துக்காரப்பா.
அருமை அருமை அருமை.
அந்த இடத்த நீங்க பாராட்டணும்ல. ஏங்க நான் நடுவர்கிட்ட கேட்குறேன், மாமனாருக்கும் மருமகனுக்கும் என்னைக்கா சண்டை வந்துச்சா?
என்ன என்னைக்குங்க வந்தது?
வராது. ஏன்னா அப்படியே வந்தாலும் ஒரே ஒன் எயிட் ஃபோர் எயிட் நீங்க சொன்ன பதினெட்டு நாற்பத்தெட்டுல பிரச்சனை முடிஞ்சது.
ஆ
பெண்களுடைய பொறுப்பு என்பது ஊறுகாய் மாதிரி, ஆனால் ஆண்களின் உழைப்பு என்பது ஊறுகாயை தவிர மற்ற பதார்த்தங்கள் மாதிரி என்பதை மட்டும் கூறி நான் நடுவருக்கு ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
ஆ
பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் தவறான தீர்ப்பு சொன்னதுனால அதே இடத்துல உயிரை விட்டான்.
ஆ
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.
என்றைக்குமே இப்போ பெண்கள் வந்து வெளியில் தெரியாத வேர்கள்னு சொல்லுவாங்க பெரிய புராணத்தில். எப்பவுமே பெண்களை வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ம மதிப்பிட்ட முடியாது. இப்போ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரே நாளில் மூன்று பெண்கள், கீழாவணங்குடின்னு ஒரு ஊர், அந்த ஊரில் மூன்று பெண்கள் ஒரே நாளில் வெங்கடேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு தந்தையால் வளர்க்கப்பட்ட மூணு பெண்ணு கவர்மெண்டில் காவல்துறையில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மூணு பெண்கள் ஒரே நாளில், ஒரு குடும்பத்திலேருந்து மூணு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ். நீங்கள் யோசிச்சு பாருங்கள். காரைக்குடி பக்கத்தில் செட்டியாப்பட்டின்னு ஒரு ஊர், பஸ்ஸே கிடையாது சார் அந்த ஊருக்கு, பஸ்ஸே கிடையாது. அந்த ஊர்லேருந்து ஒரு பெண்ணு படித்து தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய போஸ்டிங்க்கு வந்து எஸ்பி ஆயிருக்காங்க. சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த துறைக்கு வந்திருக்காங்க. இப்போ பெண்கள் வந்து இன்றைக்கி பெரிய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைக்கி பெரிய வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைக்கி பெரிய சாதனைகளை புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பெண் குழந்தைகள் தான் பெரிய ஆளாக வந்துட்டுருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தன்னுடைய கருத்துக்களில் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி குடும்பத்தினுடைய அமைப்பை பாதுகாக்கிற பெண்களாக இன்றைக்கி இருக்கிறாங்களே, இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு அவங்களுடைய கேள்வி கேட்குறாங்க. உண்மையாகவே சொல்கிறேங்க, எங்கள் ஊரில் ஒரு பெரிய மனுஷன், அவரை கூப்பிட்டு கேட்டேன் அன்றைக்கி, எங்கே உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களே எப்படி இருக்கான்னு. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் பெரிய வக்கீல் நம்ம பையன் தான் தம்பி, மொதல் கேஸை என் மேலே தான் போட்டிருக்கான்.
சொத்தை பிரித்து கொடு. அதுக்கா படிக்க வச்சாரியா? அது பரவாயில்ல. அன்றைக்கி இன்னொரு பெரிய மனுஷன், அவரை கூப்பிட்டு கேட்டேன், எங்கே உங்கள் பிள்ளைய நல்லா படிக்க வச்சிங்களே, எப்படி இருக்கான், கல்யாணம்லாம் பண்ணிட்டீங்களா? இருபத்தேழு வயசில் மொதல் பையனை கல்யாணம் பண்ண தம்பி, பொண்டாட்டி கூட்டு வெளியே போயிட்டான். இது எல்லா வீட்லையும் நடக்கிறது தான். ரெண்டாவது பையனுக்கு எப்படி பண்ணீங்கன்னு, இருபத்தெட்டு வயசில் பண்ணேன், அவன் ரொம்ப நல்லவன், என்னை வெளியே போக சொல்லிட்டான். மொதல் பையன் மேலே தெருலக்கான், ரெண்டாவது பையன் கீழே தெருலக்கான், அப்பா நடுத்தரில் இருக்கார். சாகும்போது ஒவ்வொருத்தனும் மஞ்ச பையில் ஒரு லட்ச ரூபா வச்சு என் கூட புதைச்சிடணும் அப்படின்ட்டு இருக்கார். மூணு பேரை ஒத்துக்கிட்டானு. சொத்துக்கு சொத்தெல்லாம் பிரித்து எழுதிட்டார். செத்துட்டாருங்க. மொதல் பையனோட பொண்டாட்டி வந்துச்சு, மொத மகனோட சம்சாரம். இங்கே பாரு மருமக, ஒப்பா செத்துட்டாரு, வந்து பார்க்க போகிறாரு, பத்தாயிரம் வை, பத்தாயிரம் வச்சுட்டான் அவன். ரெண்டாவது மருமக வந்தா ஒன்னே இன்ஜினியர், அவனே பத்தாயிரம் தான் வச்சுருக்கான், நீ ஐயாயிரம் ஐயா, ஐயாயிரம் வச்சுட்டான் அவனும். மூணாவது ச மருமக இருக்குல்ல, அது வந்து என்னங்க அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் ஆரம்பிச்சு, எங்கள் அப்பாவுடைய வாக்குறுதியை மாற மாட்டேன், சொன்னா சொன்னபடி ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கேன். ஊரே கைத்தட்டுச்சு சார், பரவாயில்ல இவனாவது ஒரு லட்ச ரூபா வச்சுருக்கானே. சொன்னா பாருங்க ஒரு பாயிண்ட்டு, ஒரு லட்ச ரூபா செக் எழுதி வச்சுருக்கேன்டி, எப்போ வேணாலும் வந்து மாற்றிட்டு போட்டோம். அவர் என்ன செத்ததுக்கப்புறம் வந்து மாற்ற போகிறாரா? இங்கே யோசிச்சு பாருங்க, எப்படி இருந்தாலும் பணத்திற்காக ஓடுகிற உலகமாக இது மாறி இருக்கே. அப்போ ஆண் பிள்ளைகளை விட பெண் பிள்ளைகள் இன்றைக்கி நல்லா இருக்காங்களே அப்படின்னு பேசியிருக்காங்க. அதற்கெல்லாம் பதில் சொல்வதற்கு நான் இந்த மேடையில் அமர்வதற்கு காரணமாக இருந்த அன்பு ஆசிரியர் பெருந்தகை ஆசிரியர் நம்முடைய Thangadurai ஐயா வர்றாரு. உங்கள் பலத்த கரகோஷங்கள் பற்றி.
ஹலோ. தனம் தரும் கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பூ நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, கையில் அங்குச பாசாங்கசமும் கரும்பு அங்கேயும் சேர்த்தாளை, முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே.
ஆஹா.
மிக அற்புதமாக இங்கே காலையில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கிறது. அந்த கும்பாபிஷேகம் உண்மையில் சொல்ல போனால் கரட்டுப்பட்டியிலே ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் வரி வைத்து இன்றைக்கு நாம் மேடையில் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த பணம் முதற்கொண்டு ஒவ்வொரு குடும்பத்தின் உழைப்பால் வந்த பணத்தில் தான் இவ்வளவு பெரிய கும்பாபிஷேகம் நடந்தேறி இருக்கிறது.
ஆ
நான் இந்த இடத்துல இப்போ நேரடியாக நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். கோவை சத்யா அக்கா வரும்போது அவர் பாட்டு போட்டார். என்ன பாட்டு போட்டார்?
ம்
சின்ன பொண்ணு தான் வெக்கப்படுது. பட்டிமன்றத்திலேயே ஓஏபி வாங்குற ஒரே ஆள் அந்த அக்கா தான். அறுபத்தஞ்சு வயசு ஆகுது. ஆ, ஆறி போன டிஃபனுக்கு எதுக்கு ஹாட் பாக்ஸுங்கிற இதெல்லாம் இந்த இடத்துல தேவையா?
ஆ
நான் ஐயா நிறைய கேட்குறீங்க. இப்போ கல்யாணம் ஆனவனுக்கும் ஆவாதவனுக்கும் வித்தியாசம் என்ன தெரியுங்களா?
என்ன வித்தியாசம்?
இப்போ அப்துல் கலாம் சாதனை பண்ணார், ஏன்னா அவர் கல்யாணம் ஆகலை.
ஆமாம். ஆ
இப்போ அப்துல் கலாம் வந்து ராக்கெட் விட்டார். இப்போ எங்கள் க கரட்டு புட்டியிலேருந்து ஒருத்தர் ராக்கெட் விடுறேன்னு போனாருன்னு வச்சுக்காங்களே, அவங்க பொண்டாட்டி என்ன தெரியுமா, முதல்ல என் ஜாக்கெட்டை தைச்சிட்டு வா, அப்புறம் நீ ராக்கெட்டோட போவோன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ
என்ன என்ன காரணம்னா, இங்கே ஆம்பளை உழைச்சாதான் அந்த குடும்பம் நடக்கும்.
கண்டிப்பாக
அவர் கல் கல்யாணம் ஆகலை, அதனால் அவர் என்ன பண்ணாங்க.
கண்டிப்பாக. ஆ
இப்போ நீங்கள் பேசுனீங்க, நாங்கள் பெண்கள் தான் பெண்கள் தான். நான் இந்த இடத்துல ஒரே கேள்வி கேட்குறேங்க, இன்சூரன்ஸ் யாருக்கு எடுக்கிறாங்க? இதுக்கு மட்டும் நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆம்பளைகள் தான்.
ஆம்பளைக்கு மட்டும்தாங்க இன்சூரன்ஸ் எடுப்பாங்க. இந்த இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகத்திலேயே ஒரு குடும்ப தலைவன், அதாவது உழைக்கக்கூடிய அந்த ஆணுக்கு தான் இன்சூரன்ஸ். என்ன காரணம் தெரியுங்களா? இங்க இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் இருக்கிற மக்கள் முன்னில் நான் சொல்லிடுறேன், அந்த இன்சூரன்ஸ் எடுத்தா மட்டும்தான் நாளைக்கு அந்த ஆண்மகன் இல்லாத போது கூட அந்த இன்சூரன்ஸ் குடும்பத்தை காப்பாற்றும்.
அது அழகு.
இந்த ஒரு விஷயம் போதாதுங்களா?
ம்
நீங்க எத்தனையோ கேள்விகள் கேட்டுட்டே போகலாம். அதாவதுங்க, அப்பாவை பத்தி சொன்னாங்க. நான் நான் வரேன், ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டு வரேன். ஒரே ஒரு வரியை நான் படித்தேன். எல்லா அப்பாக்களும் ராஜாக்களாக இருப்பதில்லை, எல்லா அப்பாக்களும் ராஜாக்களாக இருப்பதில்லை, ஆனால் எல்லா மகன்களும் மகள்களும் இளவரசர்களாகவும் இளவரசிகளாகவும் வளர்க்கப்படுகிறார்கள்.
அருமை அருமை அருமை.
சார் மூட்டை தூக்குவார் சார், ஒரு நாளைக்கு முந்நூறு மூட்டையை தூக்கி ஐநூறு ரூபாய் வாங்கினா கூட என் என் பிள்ளைக்கு பிறந்த நாளுன்னு ஆயிரம் ரூபாயில ட்ரெஸ் எடுத்துட்டு வரவந்தாங்க கிராமத்துக்கு அப்பா.
அருமை அருமை அருமை.
அந்த இடத்த நீங்க பாராட்டணும்ல. ஏங்க இன்னைக்கு கூட சினிமாவில் நீங்க சொன்னீங்க, சினிமாவில் என்ன சொல்றான், ரஜினியின் படம் இவ்வளவு வசூல் வந்தது. அடுத்தது பார்த்தீங்கன்னா விஜயின் படம் இவ எந்த நடிகை பேரா சொல்றானா? ஏன்னா அங்க உண்மையான உழைக்கிறது யாருன்னா ஆம்பளைங்க. அதுதான் உண்மை.
ஆ
எங் எங்கால அன்னைக்கே பாட்டு போட்டாங்க. அதாவது ஆம்பளை வந்தா எப்படி தெரியுமா பாட்டு வரும், விழி போல எண்ணி. ஒரு பெண் பிள்ளைக்கு என்ன பாட்டு போடுறீங்க?
ம்
அன்னைக்கு எங்க வீட்டுக்கு வெளியில ஒரு பையன் பாடுறான், இன்னைக்கு இருக்கிற ஒரு பையன் பாடுறான், கண்டாங்கி கண்டாங்கி கட்டி வந்த பொண்ணு.
ம்
அவங்க அம்மா அந்த பூரி கட்டை எடுத்து அடிச்சிச்சு. ஏடா வாடகை கட்டி மூணு மாசம் ஆகுது, இவன் அஞ்சு லட்சம் கண்ணுக்கு தரானான். ஏங்க பாட்டு ஒரு பொண்ணு வந்தா அந்த அம்மா சொல்லிட்டு நான் ஆளான தாமரை, இதுதான் பெண்களுக்கு போடுறான். ஏங்க இப்போ நீங்கள் சொன்னீங்க மாமியார் மருமகள் சண்டை, மாமியார் மருமகள் சண்டைன்னு. நான் நடுவர்கிட்ட கேட்குறேன், மாமனாருக்கும் மருமகனுக்கும் என்னைக்கா சண்டை வந்துச்சா?
என்ன என்னைக்குங்க வந்தது?
வராது. ஏன்னா அப்படியே வந்தாலும் ஒரே ஒன் எயிட் ஃபோர் எயிட் நீங்கள் சொன்ன பதினெட்டு நாற்பத்தெட்டில் பிரச்சனை முடிஞ்சது.
ஆ ரெண்டு
மாமனார் வந்து அங்கே வருவார், அங்கேருந்து டேய் எதுக்குடா என் பிள்ளைய அடிச்சேன்னு வருவார். அவன் ஒன்றும் சொல்ல மாட்டான், ஒரு கண் அடிப்பான், மாமா மணி பன்னெண்டும்மா, அவ்வளோதான் பிரச்சனை முடிஞ்சது.
முடிஞ்சது,
ஏன்னா ஆம்பளையோடைய ச சமாதானம் அவ்வளோதான். நான் இன்னொரு கேள்வியும் கேட்குறேன்.
அவ்வளோதான்.
இப்போ பாருங்க, இன்னைக்கு கவர்மெண்ட்டை நடத்துறதே ஆம்பளை,
சே,
கவர்மெண்ட்டை நடத்துறதே ஆம்பளைங்க. கவர்மெண்ட் நடக்கிறதுக்கு காரணமும் ஆம்பளை.
எப்படி?
அதிக பணம் கொண்டு போய் கொடுக்கறது எங்கள் ஆம்பளை, விளக்கமாக சொல்ல முடியாது. டிவி வந்து அங்கே படம் எடுத்துகிட்டு இருக்குது.
ஆமாங்க.
அதாவது உலகத்திலேயே தமிழ்நாட்டிலேயே மிகச்சிறந்த ஒரு YouTube சேனல்னா நம்மளுடைய கிங் எஃப்பி, அந்த எஃபியில் வரக்கூடிய டிவி சேனல், அவங்க இன்னைக்கு படம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த வகையில் ஒரு கவர்மெண்ட்டே நடத்த தெரிஞ்ச ஆம்பளைக்கு குடும்பத்தை நடத்த தெரியாதா?
ஆளுக்கு ஆ தெரியாதா?
நான் இப்போ சசிகலாக்கா எனக்கு ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லணும்.
ம்
மெரினா பீச்சுக்கு நீ போயிருக்கிறியாக்கா?
போயிருக்காங்க
அங்கே என்ன சிலை வச்சிருக்கிறாங்க ஐயா?
நிறைய.
உழைப்பாளர் சிலை வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
அந்த உழைப்பாளர்ல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் யாரு?
ஆம்பளை தான்.
ஆமா, எங்கேயாவது உழைப்பாளர்களுக்கு பெண்கள் சிலை ஏன் வைக்கல தெரியுங்களா?
ம்
இதுக்கு இருந்தே நடுவருக்கு நான் ஒன்னொன்னா எடுத்து கொடுக்குறேன்.
ஆ
உழைப்பு என்றால் அது ஆண்கள் மட்டும்தான். இது உண்மையா இருந்தா நல்லா கைத்தட்டி விடுங்க.
அதை விட மிக முக்கியமான என்ன தெரியுமா?
ம்,
உழைப்பாளர்கள் சிலையில் கூட உழைத்து கொண்டே இருக்கிறார்கள், அரசியல்வாதிகள் சிலையில் கூட பேசிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ஆஹா, உண்மை உண்மை. அதாவதுங்க ஏன் தெரியுமா ஐயா கேட்டதுனால ஒரு சொல்றேன்.
ஆ
உலக நம்ம இந்தியாவில் அதிகமாக சாலைகளுக்கு என்ன பேர் தெரியுமா?
ம் ஆமாம்
காந்தி ரோடுன்னு பேர் வச்சாங்க. எங் என்ன காரணம் தெரியுமா? காந்தி போன பாதையில் நாம் போக வேண்டும் என்ற காரணத்துக்கு வச்சாங்க.
ஆமாம்.
ஆனால் இன்னைக்கு அந்த மாதிரி நடக்குதா அப்படின்னா அது கேள்விக்குறிதான்.
ஆ
அதாவதுங்க கடன் தொல்லையால் ஆண்கள் பேர் போட்டு தான் தற்கொலைன்னு பேப்பரில் வருது.
ம்
எந்த பெண் பேரா போட்டு தற்கொலைன்னு வருதா?
அவனை வாங்க வைக்கிறதே இவங்க தானே.
இதை தான் கண்ண கண்ணதாசன் அன்னைக்கே சொன்னார். அதாவது கண்ணதாசன் மாதிரி வந்து பாட்டு எழுதி சம்பாரிச்சவன் இன்னைக்கு வரைக்கும் யாரும் கிடையாது.
ம்
மிகப்பெரிய ஒரு வருமானம் வாங்கினவர் அவர். ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா கடன் அதிகமாக வாங்கிட்டார். எம் எஸ் விஸ்வநாதன் டியூனை போட்டார், ஆனால் வரி வரல.
ஆ
உடனே கண்ணதாசன் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறார். அந்த நேரம் பார்த்து கடன் கொடுத்த சேட்டு வந்துட்டான்.
ம்
சேட்டு வந்து என்ன பண்றான், கண்டபடி திட்டுறான்.
ம்
இவ்வளோதான் இல்லை, திட்டுறதை பார்த்துட்டு எம் எஸ் விஸ்வநாதன் அப்படியே கண்ணீர் வடிக்கிறார். எவ்வளோ பெரிய ஆள், உன்னை தெய்வமாக நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், ஆனால் நீ போய் இப்படி பேச்சு வாங்குறியே. அப்பதான் சொல்றாரு, அண்ணே அதை விடுனே, இப்போதானே வரி கிடைச்சிருக்குது. வரி இல்லைங்க, அது வலி, கடனால் பெற்ற வலி. அந்த வலியை தான் பாட்டு எழுதினாரு.
அந்த அம்மா சொன்னாங்க வியட்நாம் வீடை பற்றி. அந்த வியட்நாம் வீடு படத்தில் வரக்கூடிய ஒரே காட்சி, இந்த ஆண்மகன் வந்து இந்த குடும்பத்துக்கு கஷ்டப்பட்டு கடைசீட்டில் அவனுடைய நிலைமை என்னன்னு அந்த ஒரு வரி சொல்லுங்க. அவர் அப்படியே ரிட்டையர் ஆகிட்டு வருவார் அந்த வியட்நாம் வீடுல. அப்போ ரிட்டையர் ஆகிட்டு வரும்போது ஒரு வரி சொல்லுவார், பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தம் உண்டு, என் தேவையை யார் அறிவார்னு ஒரு கேள்வி கேட்பாரு. அப்போ கூட அவர் சொல்றது உன்னை போல் தெய்வமே ஒன்று அறியும். எதுக்கு சொல்றாருன்னா, அந்த கல்யாணம் ஆகும்போது பழைய படத்தில் ஒரு வசனம் வரணும், என் பொண்ணை மட்டும் இல்லை என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன்னு சொல்றதுக்கு என்ன தெரியுங்களா காரணம்?
என்ன காரணம்?
அன்னைக்கு மட்டும் கிடையாது, இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெண்ணை தான் ஆண் கையில ஒப்படைக்கிறாங்க. அதுதான் உண்மை.
ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம் தெரியுங்களா? ஒரு ஆணால மட்டும்தான் பெண்களை காப்பாற்ற முடியும். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அண்ணனாக, ஒரு தம்பியாக, ஒரு அப்பாவாக எத்தனை இடத்தில் ஆண்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பது நமக்கு தெரியாது.
ம்
ஒரு பண்டிகை வருதுங்க, இப்படி ஒரு கும்பாபிஷேகம் வருது, ஒரு தீபாவளி வருது, அன்னைக்கு மட்டும் அந்த வீட்டில் பாருங்க, அம்மா தூங்கிடுவாங்க வேலை செஞ்ச களைப்பில், பசங்கள்லாம் தூங்கிடுவாங்க விளையாண்ட களைப்பில்.
ஆமாம்.
ஆனால் அந்த குடும்பத்தோட தலைவன் விஜய் டிவி பழனி அண்ணாருக்கும் அதே தான், பேராசிரியர் அபுக்கும் அதே தான், பவானி பாலுக்கும் அதே தான், Thangadurai க்கும் அதே தான். என்ன தெரியுமா? அந்த கடனை எப்படி கட்டுவதென்று விடிய விடிய முழித்து கொண்டு அடுத்த நாள் வேலைக்கு போறவங்க தாங்க ஆம்பளை.
அருமை அருமை அருமை.
இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு இந்த உழைப்பு அப்படிங்கிறத கொடுத்தாதான் நீங்க நினைக்கலாம் ஆண் ஆண்கள் வந்து பொறுக்கியா சுத்துறான். ஏங்க பதினாறு பதினெட்டு வயசு வரைக்கும் தாங்க அவன் விசில் அடிச்சுட்டு ஜாலியா சுத்துவான். ஆனா கல்யாணம்னு ஒன்று ஆகட்டும் பாருங்க, நீங்க இந்த ஊர்ல கரட்டுப்பட்டி இல்லை, அமரகுந்தி இல்லை, எத்தனை ஊரை எடுத்துக்காங்க, கல்யாணம் ஆகிற வரைக்கும் அவனுடைய கேரக்டர், அவனுடைய குணநலன்கள் ஒரு புத்தகத்தில் எழுதுனீங்களா, ஒரு நோட்டில் எழுதுனீங்களா, அவன் கோயிலுக்கு போக மாட்டான், நல்லது செய்யவே மாட்டான். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவனுடைய கேரக்டர் எடுத்து எழுதுனீங்கன்னா கட்டாயம் அவன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்திருக்காது. என்ன காரணம் தெரியுங்களா?
ம்
அந்த குடும்பம்னு வரும்போது அந்த குடும்பத்தில் மேலே வரக்கூடிய அந்த பாசத்தோட காரணம் தான். இப்போ ஒரே ஒரு அவங்க கேட்டாங்க பார்த்தீங்களா கேள்வி, இந்த இடத்துல நான் இந்த பணியிலையும் நீங்கள் இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்க, அதனால் நான் அதிக நேரம் பேச விரும்பலை.
ம் ம்
ஏன்னா குறைவான நேரத்தில் நிறைவான கருத்துக்களை பேசி முடிச்சு சொல்லணும். அதனால தான் வந்து நான் இன்னும் ஒரு இரண்டு விஷயங்களை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். அதாவது ஒரு இதில் படித்தேன் ஃபேஸ்புக்கில், ஒரு மனைவி, காதல் மனைவி சொல்கிறான், காலம் பூரா உன்னை மறக்கவே மாட்டேங்கிறான்.
ஓ ஆஹா.
காலம் பூரா உன்னை, இதை எப்படி ஏற்றுக்கிறதுன்னு எனக்கு தெரியும், அவங்க ஏற்றுக்குவாங்க. பால் அடுப்பில் வச்சு அஞ்சு நிமிஷம் மறந்துடுறான், தீஞ்சு போயிடுது. இவ காலம் பூரா மறக்க மாட்டான். இதை ஏற்றுக்க முடியுங்களா?
ஏங்க ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பேசுறதுக்கு நல்லா இருக்கும் எல்லா விஷயங்களும், பெண்கள் தான் பெண்கள் தான் பெண்கள் தான் மேடையில். ஆனால் பணம், காசு, கடன், உழைப்பு என்று வந்தால் அது ஆண்களால் மட்டும்தான் சாத்தியம், பெண்களால் முடிவதற்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
ஏங்க இப்போ பாருங்க, இந்த கும்பாபிஷேகம் நடக்குது என்றால் இந்த வரின்னு சொன்னோம்ல, இந்த வரியை வசூல் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ஆண்களும் வீட்டு வீட்டுக்கு பத்து பேர் போகணும்.
ஆமாம்,
அவர்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஐநூறோ ஆயிரமாக வசூல் பண்ணி தான் இந்த கும்பாபிஷேகத்தை அவங்க நடத்தணும்.
கண்டிப்பாக.
இந்த பட்டிமன்றத்துக்கு ஒரு தொகை கொடுக்குறாங்கன்னா அதுக்கு ஒரு தனியாக ஒரு டொனேஷன் போட்டு ஒரு ஐநூறோ ஆயிரமோ வாங்கி தான் இந்த பட்டிமன்றத்தை அவங்க நடத்தணும்.
ம் நடத்த முடியும்.
அந்த வகையில் நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் காலத்தின் அருமை கருதி நிறைவாக ஒரே ஒரு கருத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன்.
ம்
குடும்ப தேவை என்று வந்துவிட்டால் நான் இன்றைக்கும் இல்லை என்றைக்கும் சொல்வேன், ஆண்களுடைய கடுமையான உழைப்பால் மட்டும்தான் குடும்பத்துடைய தேவை நிறைவு பெறும். பெண்களுடைய பொறுப்பு என்பது ஊறுகாய் மாதிரி, ஆனால் ஆண்களின் உழைப்பு என்பது ஊறுகாயை தவிர மற்ற பதார்த்தங்கள் மாதிரி என்பதை மட்டும் கூறி நான் நடுவருக்கு ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
ஆ
பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் தவறான தீர்ப்பு சொன்னதுனால அதே இடத்துல உயிரை விட்டான்.
ஆ
ஆனால் அவன் மானஸ்தன், அவன் வந்து தவறான தீர்ப்பை சொல்லிட்டான்னு உயிரை விட்டான். ஆனால் நீ நம்ம நடுவர் அப்படி கிடையாது. நான் ஒன்று சொல்லட்டுங்களா?
இப்போ நான் என்ன மானம் கட்டவனா?
நமக்கு நான் நான் அதை சொல்லவே வரல. நமக்கு வந்து நீதி தான் முக்கியம், நீதிபதி முக்கியமே கிடையாது.
ஆ
அதனால் நல்ல தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு இங்கே இந்த கும்பாபிஷேகத்திற்கு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னதான் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி வேணும்னு கேட்டாங்க. உண்மையில் நான் சொல்கிறேன், இந்த அம்பாளின் அருளை சொல்கிறேன், இங்கே இருக்கக்கூடிய பேச்சாளர்கள் சாதாரண பேச்சாளர்கள் கிடையாது.
ஆ
இருக்கக்கூடிய மூன்று பெண்களும் விஜய் தொலைக்காட்சி, சன் தொலைக்காட்சி, எல்லா தொலைக்காட்சிகளிலும் கொடி கட்டி பறக்கக்கூடிய பேச்சாளர்கள் நம் கிராமத்திற்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்லா ஒரு முறை கைத்தட்டல் கொடுங்க.
ஆ
ஆண்கள் மட்டும் சளைத்தவர்கள் கிடையாது. பாருங்க, பவானி பாலு இருக்கிறாரு.
ஆமாம்.
கலைஞர் டிவியில அசத்த போவது யாரு என்ற நிகழ்ச்சியில் முதன் முதலாக அந்த பரிணாமத்தில் தொடர்ந்து ஐம்பத்தி இரண்டு வாரங்கள் பேசிய மிகப்பெரிய ஜாம்பாவன் இவர்.
ஆ
இவர் வந்திருக்கிறார். அடுத்தது பேராசிரியர் அபு. இவர் தமிழ்நாடு மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் சென்று பேசியவர். இளம் வயதிலேயே நிறைய நடுவர்களிடம் சிறப்பான பேச்சாளர் என்ற பட்டத்தை பெற்றவர் மட்டும் கிடையாது, விஜய், சன் போன்ற அத்தனை தொலைக்காட்சிகளிலும் வந்திருக்கிறாரு.
ஆ
மியூசிக்கை பற்றி நான் சொல்லணும். பத்து இசைக்கருவிகளை வைத்து இசைக்கக்கூடிய அந்த இசையை இரண்டே இசைக்கருவியில் இசைக்கக்கூடிய விஜய் டிவியில் இது அது எது என்ற நிகழ்ச்சியில் வாசித்த கலைஞர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்.
அது இது இது
அத்தனைக்கும் மணிமகுடம் போல் அவர் சொன்னார், முப்பத்தி ரெண்டு நாடுகளுக்கு சென்று வந்திருக்கிறேன் என்று.
ம்
உண்மையில் அவருக்கு இப்பொழுது புக்கிங் ஆயிருக்கிறது மட்டும் ஒரு பத்து நாடுகளுக்கு பொங்கல் அன்று போகிறார். அவர் இன்னும் மென்மேல் இந்த அம்பாளுடைய அருளால் வளர வேண்டும். விஜய் டிவியில் ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்து, ஒரு மீனவ குடும்பத்தில் பிறந்து ஒரு தாழ்வு, இங்கே இருக்கிற அத்தனை பேர் அவரை ரோல் மாடலாக எடுத்துக்கணும். தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் நாம் கருப்பாக இருக்கிறோமே, கிராமத்துலேருந்து போகிறோமே, நமக்கு எந்த பின்னணியும் இல்லையேன்னு நினைக்காம நானும் போவேன், பேசுவேன், சாம்பியன் ஆகுவேன்னு ஆன நடுவர் தான் இன்னைக்கு நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாரு.
ம் ம்
இந்த அத்துணை பேரையும் பாராட்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை.
King Namakkal twenty four into seven மண்ணின் மனசாட்சி.